வேண்டாம் சொல்ல மாட்டேன்.
ஓடுவதை தேடு தேடு. ஓடுவதை தேடு தேடு தேடு. உன்னை விடுவதில்லை.
அடி ஆத்தாடி,
அடி மம்மாடி.
அடி ஆத்தாடி,
அம்மாடி ஒரு அலை வந்து மனத்தில் அடிக்கிறது சரிதானா?
உயிரோடு உறவாட ஒரு கோடி ஆனந்தம். இவன் மேகம் யாரோ காரணம். ஐயா, என்ன சொல்ல வந்தீங்க? மேல போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, உன்னை பார்த்து அழகை எல்லாம் மெட்டு கட்டி பாடாதோ.
மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, உன்னை பத்தி அலைகள் எல்லாம் மெட்டி கட்டி பாடாதோ.
மேல போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, உன்னை பார்த்து அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதோ. காற்று வந்து வாடுவதென்னும் வந்து வந்து போவதென்னும் கட்டு மரம் பூவு பூத்து வாடுவதென்னு கட்டி
கண்ணு குட்டியா நீ தொட்டு தொட்டு தன்னல் பேசு
தூக்கம் கண்டு போனேன்.
அடி பொன்மானே. ஆத்தாடி மனக்குள்ள ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அம்மாடி ஒரு அளவு வந்து மனத்தில் அடிக்குது சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், இவ மிகமாக யாரோ காரணம்.
ஐயா, நியாயப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
உண்மை சொல்ல பெண்ணே நீயும் என்ன செய்ய உத்தேசம்?
தாகப்பட்ட நெஞ்சிக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம். உண்மை சொல்லு பெண்ணே நீயும் என்ன செய்ய உத்தேசம்.
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம். உண்மை சொல்ல பெண்ணே நீயும் என்ன செய்ய உத்தேசம்? இப்படி நீ ஆனது புத்தி போனது முன்ன பின்ன
கத்தி சண்டை கண்டாயோ பல பல கோணஞ்சிக்குள்ள கதை கேட்டாயோ ஆத்தாடி இல மனசொன்ன கட்டி பறக்குது சரிதானா? ஒரு அளவு வந்து மனசில் அடிக்குது சரிதானா? உயிரோடு உறவாட ஒரு கோடி ஆனந்தம், இவ மேகமாக யாரோ காரணம்.
கைக்கு என்ன வருமோ? நாளைக்கு வருவானோ வர எனக்கு என்ன ஆயிடுமோ?
யாரு யாரு? எனக்கு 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 ஆகும்.
மண்ணாதி மண்ணெல்லாம் மண்ணுக்கு மண்ணு தாண்டா ராஜா.
யாரு
உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
என்னால செல்லக்குட்டியா, என்னை மட்டும் அப்படி தப்பா நினைக்காத. நான் வானா சொல்லிட்டு உன்னை விட்டு வச்சுக்கிறேன்.
இந்த வண்டி உன்னால ஓட்ட முடியாதுடா ராஜா.
இந்த வண்டியா? ஏம்மா, இது சாதாரண ஒரு டிவிஎஸ் 50. இது நான் ஓட்டின வண்டி மொத்தமே டாராசு, லைலாண்டு, அரபாடி எல்லாத்தையும் ஓட்டி வந்துட்டேன் நான்.
எல்லாத்தையும் கடத்திட்டு வந்துட்டேன். கடைசியாக வந்து மாட்டிக்கினேன்.
ஒரு டிவிஎஸ் ஓட்ட வண்டி.
அறிவற்றவனே, ஆயிரம் வார்த்தை எடுத்துரைத்தாலும் சரி, பெண் என்று பாராம சாட்டை கொண்டு வேட்டை ஆடுகின்றாயே. பெண்ணின் வயிற்றில் தானே பிறந்தாய். உன்னோடு பிறந்த அக்கா தங்கைகள் பெண் தானே. பெண் என்ற பெருமை என்னவென்று தெரியாமல் சாட்டை கொண்டு மாட்டை அடிப்பது போல அடிக்கின்றாயே. மனசாட்சி என்பது கிடையாதா?
கிடையாது வாடி.
மனம் என்ன கல்லாகவா போய்விட்டது?
ஆமா,
பெண் என்றால் பேய்க்கும் மனமிறங்கும் என்பார்கள். உன் மனம் என்ன கல்லாகவா போய்விட்டது? ஆயிரம் தான் என்னை அடித்து சித்திரவதை செய்தாலும் சரி, என் உடலை தக்க தக்கையாக பேர்த்தெடுத்தாலும் சரி, ஆனால் உன்னிச்சைக்கு என்னால் இணங்கவே முடியாது, முடியாது.
ஆனால் இணங்க முடியாதா?
ஆமா,
ஏய் பூங்குழலி, காதலிலே மூன்று வகையான காதல். முதலில் சந்தோஷமான காதல், இரண்டாவது சாகச காதல், மூன்றாவது பலாத்கார காதல். சந்தோஷமாயிடுச்சு 10 டைம் போடா சதிகாரா என்று உறுத்து விட்டால், சாகசமாயிடுச்சு 10 டைம் போடா சண்டாரா என்று உறுத்து விட்டால், மூன்றாவது பலாத்கார காதல். கட்டி அழைத்து முத்தம் கொடுத்து விட்டால் உன்னை விட்டு விடுவேன்.
ஒண்ணு இல்லையா?
இல்லைன்னு வச்சுக்க உடம்புல ஓட்டு துணி இருக்காது. நீ எந்த தெருவு எங்க ஓடுதுன்னு எனக்கு தெரியாது.
உன்னுடைய மிரட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆள் நான் கிடையாது.
ஏய், ஒரு கன்னி பெண்ணை பார்த்து விட்டால் கட்டி அழைத்து முத்தமிடாமல் விட்டதே கிடையாது.
உன்னிச்சைக்கு
இதற்கு முடிவோ உன்னை முடியாது.
தர முடியாது,
ஏய், முடியாது என்பது என் அகராதிலே கிடையாது வரைக்கும். அடி வாடி.
வேண்டாம்.
யாராவா
அறிவற்ற முட்டாள், ஒரு பெண்ணிடத்தில் எப்படி 40 கொஞ்சமாவது பொது அறிவு இல்லை உனக்கு.
கிளாஸ்னா போய் ஓட்டாடா இது நான் தனியா.
போய் வாடா ராஸ்கல்.
ஏய் யாரா நீ?
ஏய்
இங்க எது வந்துடா? ஏய் அடிச்சன்னு வச்சுக்கிட்டாங்கன்னா இங்கிருந்து பைபாஸ் ரோடு போவி நீ. ஆளு பத்தியா எப்படி நல்லா மண்டவர்கள் மாதிரி. டேய்
அறிவற்றவனே, டேய் ஒரு முகத்தை காட்டவே பயப்படும் நீ போயும் போயும் ஒரு பெண்ணை தொட நினைக்கின்றாய்.
என்னடா? டேய்
நீ தொட நினைத்தது யார் தெரியுமா?
யாரு?
மாற்றான் தோட்டத்து மல்லிகை, இந்நாட்டின் இளவரசி, என் ஆறு தங்கச்சிடாவா?
அதான்டா ராஜா மணக்கம். உன் தங்கச்சியா?
ஆமாண்டா.
மச்சான் வாங்க. என்னடா காரி காரி மிஞ்ச பையா,
அறிவற்ற முட்டாள், போயும் போயும் கொலை கொள்ளை கற்பழிப்பு இதே வேலையாக தெரியும் நீ எனக்கு மச்சனா?
எனக்கு வேலையா இதா?
அறிவற்றவனே, ஒரு பெண்ணிடத்தில் காட்டிய வீரத்தை வீரமான ஆண்மகன் இருந்தால் என்னிடத்தில் காட்டுடா.
டேய் வந்தது தவறு, என் காரி விழுந்து மன்னிப்பு கேட்டுவிடு. உனக்கு உயிர் பிச்சை நான் அளிக்க. டேய் போடா இங்கிருந்து.
நெஞ்செலும்பு உடைச்சிருவ ராஸ்கல்.
ஏ கண்ணா வேற ஆளை பாரு அதுக்கு.
ஏய், சிங்கத்தின் சீற்றத்தை இதுவரை நீ பார்த்தது கிடையாது. பார்த்தால் அடுத்த கணமே உயிரோடு இருக்க மாட்டாய். டேய், வீரமான ஆண்மகனா இருந்தால் எர்ரா வாழ.
டேய் நீ வீரமுள்ள ஆண்மகன் இருந்தால் எடுவாளை கொடு போட
அண்ணா, என் உயிரை கற்பை காப்பாத்திருக்கீங்க, மிக்க நன்றி அண்ணா.
நன்றி எல்லாம் நமக்குள்ள இருக்குமா தங்கச்சி?
அண்ணா. அண்ணா.
குழந்தை பருவம் நீங்க அழகான மங்கை பருவம் அடைந்திருக்கின்றாய்.
ஆமாண்ணா.
ஒரு நாட்டின் இளவரசி வரும்போது பாதுகாப்போடு வரக்கூடாதா?
அனைத்து சிநேகிதி ஒன்னாக தான் வந்தோம். அவரவர் தப்பித்து விட்டார்கள், என்னால் தப்பிக்கவே முடியவில்லை அண்ணா. அண்ணா, நீங்கள் வரவில்லை என்றால் நாட்டிலே மானம் போயிருக்கும். என் கற்பையும் உயிரை காப்பாத்திருக்கீங்க. நாட்டிலே நம் தந்தை தலைந்து அதிர்க்கவே முடியாது.
சத்தியமா முடியாது.
அண்ணா, வெளிநாடு படிப்பதற்காக சென்று நீங்கள் எப்படி நான் தாயகம் திரும்பினீங்க?
அயல் நாட்டிலிருந்து பட்டப்படிப்பு முடித்து விட்டு தாயகம் திரும்புகின்ற தங்கையை பார்க்கணும் என்று.
அப்பாவை பாத்தீங்களா இல்லையா?
இன்னும் இல்ல.
பார்க்கலாம்.